அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் அலகு மூணுல கூட்டாண்மை நிறுவன கணக்குகள் அடிப்படைகள் இந்த பாடத்தில் உள்ள மிக குறுகிய வினாக்கள், குறுகிய வினாக்கள் இதற்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். இந்த அமர்வில் மிக குறுகிய வினாக்கள் ஒரு ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மட்டுமே பார்க்க இருக்கிறோம். முதல் வினா, கூட்டாண்மைக்கு வரைவிலக்கணம் தரவும். கூட்டாண்மைக்கு வரைவிலக்கணம் தரவும். இந்திய கூட்டாண்மை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பிரிவு நாலின் படி கூட்டாண்மை என்பது எல்லோரும் சேர்ந்தோ அல்லது எல்லோருக்குமாக ஒருவரோ நடத்தும் தொழிலின் லாபத்தை பகிர்ந்து கொள்ள ஒப்புக்கொண்டவர்களிடையே நிலவும் உறவு ஆகும். வினா ரெண்டு, கூட்டாண்மை ஒப்பாவணம் என்றால் என்ன? கூட்டாளிகளுக்கிடையேயான உடன்படிக்கையின் விதிகளை உள்ளடக்கிய எழுத்து வடிவிலான ஒரு ஆவணமாகும். இந்திய கூட்டாண்மை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டின் படி கூட்டாண்மை ஒப்பாவணம் கட்டாயமில்லை, ஆனால் விரும்பத்தக்கது ஆகும். வினா மூணு, நிலை முதல் முறை என்றால் என்ன? நிலை முதல் முறையில் கூட்டாளிகளின் முதல் மாறாமல் இருக்கும். பொதுவாக அதே தொகை அதே தொகையாக நிலையானதாக இருக்கும். நிலை முதல் முறையில் ஒவ்வொரு கூட்டாளிக்கும் இரண்டு கணக்குகள் பராமரிக்கப்பட வேண்டும். அதாவது முதல் கணக்கு, நடப்பு கணக்கு. கூட்டாளி ஒருவருக்கு முதல் மீது வட்டி அனுமதிக்க மேற்கொள்ள வேண்டிய குறிப்பேட்டு பதிவு என்ன? இதில் ரெண்டு குறிப்பேட்டு பதிவுகள் வரும். குறிப்பேட்டு பதிவுக்கான காலம்ஸ் போட்டிருக்கோம். நாள் விவரம், பேரட்டு பக்க எண், பற்று வரவு. முதல் மீது வட்டி வழங்கும் போது முதல் மீது வட்டி கணக்கு பற்று, கூட்டாளிகளின் முதல் கணக்கு அல்லது நடப்பு கணக்கு வரவு. முதல் மீதான வட்டி கணக்கை முடிக்கும் போது லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று, முதல் மீதான வட்டி கணக்கு வரவு.
வினா ஐந்து, லாப நட்ட பகிர்வு கணக்கு ஏன் தயாரிக்கப்பட வேண்டும்? லாப நட்ட பகிர்வு கணக்கு லாப நட்ட கணக்கின் நீட்டிப்பாகும். இது அடிப்படையில் ஒரு பெயரளவு கணக்காகும். கூட்டாளிகளிடமிருந்து பெற வேண்டிய தொகை மற்றும் கூட்டாளிகளுக்கு செலுத்த வேண்டியது தொடர்பான நடவடிக்கைகளை சரிக்கட்டும் நோக்கத்திற்காக தயாரிக்கப்படுகிறது. நன்றி மாணவர்களே.